தமிழ் பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் மிஸ்டர் தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளை கரிசனையோடு அணுகுங்கள் என ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பின் பொழுது இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துரைத்த ஸ்ரீதரன் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பையும் நிலைப்பாட்டையும் பிரதிபலிக்கும் எழுத்து மூல கோரிக்கை கடிதம் ஒன்றை ஜனாதிபதியிடம் நேரில் கையளித்தார். குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் பற்றி பார்க்கின்ற பொழுது, கால மாறுதல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து எமது மக்களின் ஆணையை ஏற்று இலங்கை தீவின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களின் ஆட்சி அதிகாரங்களின் மீது இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் கொண்டுள்ள எதிர்பார்ப்பை போலவே இலங்கை தீவின் சுதேசிய இனத்தவர்களான ஈழத்தமிழர்களும் தமது அடிப்படை உரித்துக்கள் மீதான சாதகமான நகர்வுகள் தங்களுடைய ஆட்சி காலத்திலேனும் ஈடேறுமா என்கின்ற எதிர்பார்ப்பை மக்கள் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களின் பிரதிநிதியாக தங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். கடந்த ஏழரை தசாப்த காலங்களில் இந்த நாட்டில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ள நேர்ந்த இனவன்முறை பாதிப்புகள், அவற்றுக்கு நீதி கோரி மூன்று தசாப்தங்களாக நிகழ்ந்தேறிய போரின் விளைவுகள், போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் வலிந்து மேற்கொள்ளப்படுகின்ற கட்டமைக்கப்பட்ட இனமத மொழி மற்றும் கலாச்சார படுகொலைகள், கைதுகள், காணாமலாக்கல்கள் உள்ளிட்ட துயரச் சம்பவங்கள் தினம் தினம் அரங்கேற்றப்பட்டு வருவதை அறிந்திருப்பதைப் போலவே தங்கள் ஆட்சியில் அத்தகைய துயர வரலாறுகள் இடம்பெறாதிருக்கும் என்ற எமது மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையினையும் தாங்கள் கரிசனையோடு அணுகுவீர்கள் என எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி மீள நிகழாமையை உறுதி செய்தலோ, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, மதத்தின் பெயரால் நடைபெறும் நிலப்பறிப்புகள் உள்ளிட்ட விடயங்களில் தங்களின் துரிதமானதும் சாதகமானதுமான நகர்வுகளையும் நடவடிக்கைகளையும் கோரி நிற்கின்றேன். சமநேரத்தில் போர்க்கால சூழலில் இனத்திற்காக போராடி மடிந்த தமது புதல்வர்களை நினைவேந்தும் உரிமை கூட மறுக்கப்பட்ட இந்த தேசத்தில் போரியல் இயக்கம் ஒன்றின் வழிவந்த ஒருவராக எமது மக்களின் அக உணர்வுகளையும் அதிலுள்ள நியாய ஆதிக்கங்களையும் உணர்ந்து செயற்படும் மக்கள் தலைவராக நாட்டின் நல்லிணக்கத்துக்கு துளியேனும் பாதிப்பை ஏற்படுத்தாத உணர்வு நிலைப்பட்ட நினைவேந்தல்களை மேற்கொள்வதற்கு எமது மக்களுக்கு இருக்கும் அடிப்படை உரித்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தங்களை தயவோடு கோரி நிற்கின்றேன். அதற்கமைய ஈழத்தமிழர்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் உணர்ந்தும் ஏற்றும் செயற்படத்தக்க அரசியல் கூருணர்வும் சகோதரத்துவமும் மிக்க தங்களுடைய ஆட்சி காலம் இலங்கை தீவின் துயர வரலாறுகளை மீள நிகழ்த்தாத காலமாக தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்றின் திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோருவதோடு அத்தகைய நகர்வுகள் சார்ந்த தங்களின் பயணத்தில் எமது பரிபூரண ஒத்துழைப்பு உங்களோடு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பல நாட்டு நடப்புகளை அறிந்து கொள்ள உங்களுடைய வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.